அந்த மாட்டை மட்டும் விட்டுட்டு என்னென்னலாம் போயிடுச்சா, மாடு போனதுனால நம்ம பாக்கெட்டில் பாலை வாங்கினோம், அது பால் இல்லை, அது அப்புறம் பார்த்துக்குவோம். ரெண்டாவது வந்து ஃபெர்டிலைசர் வாங்கினோம், எரு இல்லைங்கிறதுக்காக. மூணாவது வந்து ஏரில் போகிறதுக்கு மாடு இல்லைங்கிறதுக்காக டிராக்டரை கொண்டுட்டு வந்தோம். அந்த டிராக்டருக்கு டீசலை வாங்கினோம். அதுக்கப்புறம் வந்து இந்த குப்பை வந்து நிலத்துக்கு போய் சேரல, வண்டி கிடையாது. அப்புறம் அங்கே விளைஞ்சது ஊடு வந்து சேரல, வண்டி கிடையாது. அதுக்கு பதிலாக லாரியில் போயிடுது. நீங்கள் வண்டியை கட்டிட்டு எங்கேயாவது போயிட்டு வந்துக்கிட்டு இருந்தீங்க, அப்போ அது கிடையாது. ரோட்டில் போய் நின்று பஸ்ஸு வரும்போது ஏறுறீங்க, அவங்க கொண்டாந்து விட்ட இடத்துலேருந்து வீட்டுக்கு நடந்து வந்துக்கிட்டு இருக்கீங்கன்னு. அப்போ இந்த கெமலையில் போட்டு தண்ணியை இறச்சி ஊற்றுறதுக்கு அந்த மாட்டை பயன்படுத்தியிருந்தாங்க. இப்போ மோட்டார் செட் அங்கே பொருத்திருக்கான், டீசல் இன்ஜின்ங்கிறான், அப்புறம் எலக்ட்ரிக் மோட்டாருங்கிறான். அவர் பார்த்தா ஆற்காடு வேறு சாமி கரண்ட்டை விட மாட்டேங்கிறாருன்றான்.